பார்வதி,
என்னக்கா?
என்ன பிசாசு மாதிரி வர? மணி எட்டாச்சு, எங்க பெட் காஃபி?
இதை ஒரு நிமிஷத்துல போட்டு தரேன்க்கா.
இன்னும் போடவே இல்லையா? இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? சோம்பேறி கழுத.
உடம்பு ஜுரம் அடிக்குதுக்கா.
ம், பொழுது விடிஞ்சு ஒன்பது மணி வரல தூங்குறது, அதுக்கு ஒரு பைசாக்கா?
இல்லக்கா.
அக்கா அக்கான்னு ஏன் ஆயிரத்தி எட்டு அக்காவை கூப்பிடுறேன்? மூஞ்சிக்கும் மௌரகட்டைக்கும் நான் வந்து உனக்கு அக்காவா?
அதானே கேட்டேன். பார்வதி, அண்ணி எப்படி உனக்கு அக்கா ஆகும்? இனிமே அப்படி கூப்பிடாத, மாமின்னு கூப்பிடு.
வாசு, நிதானமா பேசு. விளையாட்டுல எங்கிட்டு வச்சுக்காது. காலையில இருந்து காஃபி கா காத்துக்கிட்டு இருக்க, தலைவலியான் காய்ச்சறான், கதை அளக்குறான்.
ஆடாடாடா, இவ்வளவு நேரம் அண்ணி காஃபிக்காக காத்திருக்கலாமா? இந்த உலகம் தாங்குமா, இல்ல அவங்க உடம்பு தான் தாங்குமா? பார்வதி, உனக்கு ஜென்னி பிறந்தா என்ன, நீ செத்தா என்ன, நீ சுடுகாட்டுக்கே போறதா இருந்தாலும் அன்னைக்கு சூடா ஒரு கப் காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் தான் போகணும்.
சரிதான், நீங்க போய் வேலையை பாருங்க. இன்னைக்கு பொழுது விடிஞ்சது நல்லதா விடியல போல இருக்கு.
என்னடி சமாதானம் பண்ற? உன் புருஷன் என்ன என் தலை கிள்ளிடுவானா? நாங்க போடுற சோறுல வயித்த வளர்க்கறது வாய் மாத்திரம் ஜாஸ்தி.
அண்ணி,
அக்கா, என்னை எது வேணும்னாலும் சொல்லுங்க, அவரை ஒண்ணும் சொல்லாதீங்க.
என்ன தொடறதுக்கு உனக்கு யோகியதை இருக்கா?
அக்கா.
அண்ணி, நீங்க ரொம்ப அத்துமீறி நடக்கிறீங்க.
ஓஹோ, நான் நடக்கிறது சரியில்லையா?
ஆமா அண்ணி, நீங்க நடக்கிறது சரியில்லை.
ஆமா, நடத்த கெட்டவ நான், நடத்த கெட்டவதான். நல்ல குடும்பத்துல பிறந்து கண்ட நாய்ங்க கிட்ட எல்லாம் நடத்த கெட்டவன பேர் வாங்கணும்னு எனக்கு தலையில எழுதி வச்சிருக்கு.
அண்ணி, என்ன சரியா புரிஞ்சுக்காம நாய் பையன் சொன்னீங்க, அப்புறம் நடக்கிறதே வேற.
என்னடா நடக்கும்? என்ன நடக்கும்?
இனிமே என்ன நடக்கும்? அதான் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து போச்சே.
நடந்து போகுண்டா. இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் நான் அமைதியை அனுமதிச்சுட்டு இருந்தா என்னென்னவோ நடக்கும். ஏன் இன்னும் பயங்கரமா கூட நடக்கும்.
நல்லது கெட்டதை பகுத்து பார்க்கக்கூடிய நிலையில நீங்க இல்லாதனாலதான் நான் இதுவரைக்கும் ஒரு கோழ மாதிரி இருந்தேன்.
நீயா கோழமா இருந்த? நீயா கோழமா இருந்த? இல்லடா, இல்ல. உன்னுடைய அத்துமீறிய பேச்சுக்களையும் அகம்பாவமான நடவடிக்கைகளையும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தேன். ஏண்டா? ஏன்? என்னுடைய தம்பி, என்னுடைய ரத்தம், என்னுடைய பாசமுள்ள ஒரே சகோதரன் காரணத்துக்காக நான் அமைதியா பொறுத்துட்டு இருந்த பாரு, அதுக்கு பேர் தான் கரைஞ்செடுத்த கோழத்தனம்.
நான் பேச வேண்டியதெல்லாம் நீங்க பேசிட்டீங்கன்னா, அன்னைக்கு உங்க பேச்சை கேட்டு ஒரு பணம் படைத்த சீமானுடைய மகளை நான் திருமணம் செய்துகிட்டு இருந்தா இன்னைக்கு இந்த வீட்டுல இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டிருக்காரு. ஒரு சமையல்காரி தங்கன்னு அழைக்க வேண்டிய சங்கடமும் அன்னைக்கு ஏற்பட்டிருக்காரு.
நான் ஏன் அந்த கழுதையை தங்கன்னு அழைக்க போறேன்?
சௌந்தரி, பார்வதி பத்தி ஒண்ணும் பேசாத.
ஏ சாபம் கொடுத்துருவாளா? மகா பதிவிரத.
அண்ணி, வர வர உங்க வார்த்தை வரம்பு மீறுது. நீங்க அண்ணனை நம்பிங்க வந்த மாதிரி அவளும் என்ன நம்பிக்கை வந்திருக்கான். அவளை பத்தி ஏதாவது பேசுனீங்க நிச்சயமா நடக்கும்.
கொலை நடக்குமா? அத்தான்
எங்கடா கொலை நடக்கும்? யார மிரட்டுற?
யாரையும் மிரட்டலன்னா உங்க மனைவியை எச்சரிக்கிறேன். பார்வதியை பத்தி மட்டும் இழிவா பேசட்டும், அப்புறம் நான் உங்களுக்கு தம்பி இல்லை.
பேசுவேன், ஆயிரம் தடவை பேசுவேன்.
இப்ப பேசுங்க பார்க்கலாம்.
சௌந்தரி,
மாற்றுமை தங்கியும் உன் மனைவி இருக்காளே, வேலைக்காரி மட்டுமல்ல, எங்கேயோ கிடந்த வாழா வெட்டி.
சுட பார்க்கலாம்.
ஏ வாசு, இன்னைக்கு நீ ஏதோ திட்டம் போட்டு வந்திருக்கிற. சுடுறா சுடுறா பார்க்கலாம். இந்த நெஞ்ச குறி வச்சு சுடு. இந்த நெஞ்சத்துலதான் உன் தலையை நான் அணைச்சு அணைச்சு மகிழ்ந்திருக்கிறேன். சுடுறா.
அண்ணன் தம்பிகளுக்குள்ள சுட்டு விட்டாங்கன்ற செய்தி நாளைக்கு வெளில வந்தா அது நீங்க சுட்டு என்னுடைய படமா தான் இருக்க முடியும். அண்ணி என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, இல்ல பார்வதியின் காலில் விழுந்து கெஞ்சி சொல்லுங்க. என் வாழ்வின் குலவிளக்க பாழாவட்டின்னு சொன்ன அந்த வாயை இதுவரைக்கும் கிழிக்காமல் இருப்பது என்னுடைய குற்றம்.
வாசு, உன் வெறி எல்லாம் மீறி போயிட்டு இருக்குது. இனிமேல நான் சும்மா இருக்க மாட்டேன்.
எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. என் பார்வதிக்கு ஏற்பட்ட களங்கத்தை நான் தொலைச்சாகணும். மன்னிப்பு கேட்க சொல்றீங்களா இல்லையா?
நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஊரறிஞ்ச ரகசியம்.
சௌந்தரி, அண்ணி, சௌந்தரி,
எங்கிருந்தோ வந்தவ எடுபடாதவ.
எப்படியாவது அவரை காப்பாத்துங்க. ஏதோ ஆத்திரத்துல நடந்துடுச்சு. உங்க தம்பி தானே, உங்க ரத்தம் தானே, ஒரு முறை மன்னிக்க கூடாதா? தயவு செஞ்சு என் தாலியை காப்பாத்துங்க.
உன் தாலியை காப்பாத்தணுமா? கையிலே பட்ட குண்டு தவறி நெஞ்சிலே பட்டிருந்தா இந்நேரம் என் தாலியை நீ காப்பாத்திருக்க முடியுமா?
அக்கா, அந்த குழந்தை முகத்தை பாருங்க அக்கா.
அந்த நாய முகத்தை நாயம் பாக்குறேன்.
சௌந்தரி,
நீங்களாவது பாருங்க, அனாதை ஆயிடுவான் உங்க அருமை தம்பியோட மகன்.
எங்க அப்பா எங்க அப்பா அப்பா சித்தப்பாவை அழைச்சிட்டு வர போறியா இல்லையா?
இந்த இளம் பிஞ்சுகளோட கண்ணீருக்காவது கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க.
பார்வதி, ஏன் நீல வேஷம் போடுறேன்? இறக்கம் காட்டவா? இறக்கம் இறக்கத்துக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கும் புருஷனுக்கும்? அக்கா, திட்டம் போட்டு எங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு எங்க சொத்துக்கு உங்க மகனை இளவரசனாக்கணும்னு கனவு கண்டீங்க. கடவுளா பார்த்து உங்க கண்ணுல மண்ணை தூவிட்டாரு.
சௌந்தரி,
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவர் உங்களுக்கு கணவன், எங்களுக்கு தெய்வம். அந்த தெய்வத்தை அழிக்கவா நாங்க நினைப்போம்? ஏதோ நடக்க கூடாதது நடந்துடுச்சு. உங்க காலை பிடிச்சு மன்னிப்பு கேட்கிறேன். அவரை விடுதலை செய்ய வழியை பாருங்க.
அதுதான் நடக்காது. நீ ஆடுற நாடகத்துல அவர் உடம்பையை கெடுத்துறாதே. இனிமே நீ இங்கிருந்து ஆபத்து. மரியாதையா வெளியில போயிடு.
நான் ஏன் போகணும் அக்கா? இது உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் சொந்தமான வீடு. நான் போக முடியாது.
இந்த வீட்டுல சொந்தம் கொண்டாடுவேன், பிறகு சொத்துல சொந்தம் கொண்டாடுவேன், ஏ என் கணவர்கிட்டயே சொந்தம் கொண்டாடுவேன்.
சௌந்தரி,
அக்கா,
அக்கிரமமா பேசாதீங்க, அது ஆண்டவனுக்கே பொறுக்காது. நீங்க யார பார்த்து பேசுறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டிக்காடா இருந்தாலும் பண்போட வளர்ந்த ஒரு குடும்ப பெண்ணோட தான் பேசுறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பகட்டும் பளபளப்பும் ரொம்ப நாளைக்கு நிக்காது. பண்புதான்கா கடைசி வரையிலும் நிக்கும், சுடுகாட்டுக்கு போன பிறகும் நிக்கும்.
யாருக்கடி உபதேசம் பண்ற மானம் கெட்டவளே, மரியாதை இங்கிருந்து வெளியே போ. வேலைக்கார குழந்தைய போய் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. என்ன சொன்ன? உனக்கு அவ்வளவு தீவிரா? அக்கா,
ராஜாவை அடிக்காதீங்க.
முதல்ல நடை கட்டு. அக்கா, நான் சொல்றதை கேளுங்க. ராஜா வாங்க. அக்கா,
சுந்தரி, உனக்கு என்ன பிசாசு பிடிச்சிச்சா என்ன?
ஏன் என்னையே பிசாசுன்னு சொல்லிடுங்களேன்.
இந்த மாதிரி நீ நடந்துட்டா நீ ஒரு பேய் தான், நீ ஒரு பிசாசு தான்.
என்ன சொன்ன?
சௌந்தரி, குழந்தையை போட்டு அடிச்சு.
பேய், பூதம், பிசாசு. நான் பேய், பிசாசு.
Mister Varadhan, I am sorry. உங்க மிஸ்ஸஸ்க்கு கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ், அதோட டிபி வேற இருக்கு.
டாக்டர்,
ஆமா, எப்படி இத்தனை நாள் கவனிக்காம இருந்தீங்க?
இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது டாக்டர்.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கறோம், அப்புறம் ஆண்டவன் செயல்.
டாக்டர், எப்படியாவது நீங்க தான் அவளை காப்பாற்றணும்.
கவலைப்படாதீங்க மிஸ்டர் வரதன், முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இவ்வளவு சீரியஸ் ஆயிருக்காது.
சௌந்தரி, உனக்கு உடம்பு சரியா இல்லைன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சா எங்க நான் உன்னை வெறுத்துருவேன்னு எங்கிட்டயே மறைச்சிட்டே. காரியத்தையே கெடுத்துட்டியே சௌந்தரி, காரியத்தையே கெடுத்துட்டியே.